அஸ்ஸலாமு அலைக்கும். காலையில் எழுந்தவுடன் புத்துணர்ச்சியாக உணரும் போது மனதில் ஒரு தனி மகிழ்ச்சி தோன்றும், இல்லையா? ஆனால் சில சமயங்களில் நாம் கவனிக்காத உடலின் சில பகுதிகள் துர்நாற்றத்தையோ அசௌகரியத்தையோ ஏற்படுத்தி இருக்கிறதா? இன்று நாம் பேசப்போவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை சுத்தமாக வைத்திருக்கச் சொன்ன சில விஷயங்களை பற்றி. அக்குள் முடி, தனிப்பட்ட பகுதிகளின் முடி, விரல்களுக்கு இடையே உள்ள மடிப்புகள், இவை என்ன? ஏன் சுத்தமாக வைக்க வேண்டும்? மிக எளிமையாக உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சொல்கிறேன், வா. எப்போதாவது ஒரு சட்டை அணிந்த போது அக்குளிலிருந்து ஒரு விசித்திரமான மணம் வந்திருக்கிறதா? அதற்கு பெரும்பாலும் அக்குளில் உள்ள முடிகளே காரணம். வியர்வை தேங்கினால் துர்நாற்றம் வரும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்குள் முடியை சுத்தம் செய்ய சொன்னார்கள். இதை பறித்து எடுக்கலாம், இல்லையெனில் ஷேவ் செய்யலாம் அல்லது கிரீம் பயன்படுத்தி நீக்கலாம். அடுத்து தனிப்பட்ட பகுதிகளின் முடி. இதை 40 நாட்களுக்கு மேல் வளரவிடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். ஏன்? ஏனெனில் இங்கு முடி அதிகமாக வளர்ந்தால் அசுத்தமும் துர்நாற்றமும் ஏற்படும். இதை நீங்களே ஷேவ் செய்ய வேண்டும். வேறு யாரையும் இதற்கு அனுமதிக்க கூடாது, மனைவி கணவனை தவிர. பிறகு விரல்களுக்கு இடையே உள்ள மடிப்புகள், அதாவது கை விரல்களுக்கும் கால் விரல்களுக்கும் இடையே உள்ள பகுதி. இங்கு அழுக்கு தேங்கினால் அசௌகரியமான மணமும் அசுத்தமும் வரலாம். அதனால் வாரந்தோறும் இந்த இடத்தை நன்றாக கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மீசையை வெட்டுங்கள், தாடியை வளருங்கள், முகத்தை கழுவுங்கள், நகங்களை வெட்டுங்கள், விரல்களுக்கு இடையே உள்ள மடிப்புகளை கழுவுங்கள், அக்குள் முடியை நீக்குங்கள், தனிப்பட்ட பகுதிகளின் முடியை சுத்தம் செய்யுங்கள். இவையெல்லாம் மனிதனின் இயற்கையான சுத்தத்தின் பகுதியாகும். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை 40 நாட்களுக்கு மேல் விடாமல் செய்ய நமக்கு நேரம் குறித்து தந்துள்ளார்கள். இவை எதற்கு? ஒரு முஸ்லிம் எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். அல்லாஹ் கூறினான், உனது உருவத்தை நான் மிக அழகாக படைத்துள்ளேன். இந்த சுத்தம் உன்னை அல்லாஹ்வின் பிரியமானவனாக ஆக்கும். கடைசியாக இந்த வீடியோவை உனது நண்பர்களுடன் பகிர மறக்காதே. ஏனெனில் ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த அறிவை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது உனது கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் சொல்லு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.